திருதியில வந்து சுக்ல திருதியை திதியில பிறந்தவங்க வந்து அவங்களுக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்கும். மியூசிக்கு, டான்ஸு அந்த மாதிரி தான் ரொம்ப பிடிக்கும். நல்லா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நேச்சர் இருக்கும் அவங்களுக்கு. சனி பகவான் வந்து நல்லதுதான். இப்ப கிரக யுத்தம் இருந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் எடுத்தா ரொம்ப நல்லதுதான். செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கலாம். ஆஹ் நீங்க வந்து இண்டஸ்ட்ரீஸ் வைக்கலாம், அயன் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வைக்கலாம். சனி வந்து கிரக யுத்தத்துல இருக்கு, அதனால பயப்பட தேவையில்ல. எல்லாம் நல்ல பிளஸ் எல்லாம் நிறைய வரும். ஆஹ் பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு வந்து மிலிட்ரியில ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆஹ் மற்ற எல்லாருமே வந்து பிரதமை திதியில வந்து ஆயுதத்தை பேஸ் பண்ணி என்னென்ன செய்யறோமோ அந்த மாதிரி வேலையை வந்து எல்லாருமே செய்யலாம். சோ இது பெஸ்டான பலனை தான் தரும்.
ஸ்ரீ varahi tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் மற்றும் ஜோதிட சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வேதிக் அஸ்ட்ரோ மாலதி மாமா பார்க்கலாம் வாங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம் மேடம்.
இப்போ மெயினா வந்து குருவை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களாம்மா? கிரக யுத்தத்துல குரு எப்படி இருப்பாங்க?
ஆ மேடம், குருன்னு கேட்டீங்கன்னா இப்போ செவ்வாய் கூட வந்து குரு சேர்றாரு. குரு வந்து ஒரு டிகிரியில வந்து செவ்வாய் கூட சேர்றாரு. கு ஆஹ் நம்ம வந்து உதாரணத்துக்கு ஏழாம் பாவத்திலேயே வச்சுப்போம். குரு வந்து குரு பலன் இருந்தாதான் மேரேஜே உங்களுக்கு. குரு அதுக்கு மட்டும் இல்லாம பெரும் பணம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நிறைய பணம் வசதி வரணும்னா நீங்க குரு பகவானை வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஜாதகத்துல குருவோட ஆஹ் குரு வந்து அவரோட தன்மை வந்து இழந்திருக்கு, ஒரு டிகிரில இருக்காரு, செவ்வாய் கூட இணைந்திருக்காரு அப்படின்னா கிரக யுத்தத்துல இருக்காரு, அது கூட இன்னும் சில கிரகம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பாதிப்பு அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இந்த குரு பகவானை இங்க வழிபாடு பண்ணணும். வேடக்கிழமையில இந்த வேழக்கிழமை காலையில வேழன் ஓரை சொல்லுவாங்க, குரு ஓரை. அந்த டைம்ல போயிட்டு நவகிரகத்துக்கு நீங்க விளக்கு போடுங்க. குருக்கான காரகத்துவத்தான எல்லாத்தையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். பிரவுன் கொண்ட கடலை வந்து நீங்க மாலையா போட்டு வழிபடலாம். எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ணலாம். நீங்க பாடம் சொல்லி கொடுக்கலாம். முக்கியமானது ஃப்ரீயா வந்து ஃப்ரீ எஜுகேஷன் சொல்லி கொடுங்க. உங்க பக்கத்துல வீட்டுல இருக்கவங்க இல்ல தெரிஞ்சவங்க அந்த மாதிரி உங்களுக்கு எந்த லெவல்ல தெரியுமோ. இப்போ அந்த மாதிரி நீங்க காலேஜ் படிக்கணும்னா காலேஜ் பசங்க சொல்லி கொடுக்கலாம். இல்ல நீங்க நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, உங்களோட டேலண்ட் உங்களோட எஜுகேஷன் அதெல்லாம் வந்து உங்க சபார்டினேட்ஸ்க்கு சொல்லி கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் இப்படிலாம் வந்து நீங்க உங்களோட நாலேஜை வந்து ஷேர் பண்ணாலே குரு கிரகம் வந்து ரொம்ப சிறந்த பலனை தரும் உங்களுக்கு.
ஆமா, இப்போ எல்லாரோட வாழ்க்கையிலயும் வந்து சனி வந்து கொடுப்பாரு கெடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சனி ஆதிக்கம் வந்து கிரக யுத்தத்துல எப்படி அம்மா இருக்கு?
இப்போ செவ்வாய் கூட சனி வந்து ஒரு டிகிரில சேருது, அது கூட மத்த கிரகங்கள்லாம் இருக்கு.
உதாரணத்துக்கு புதன் இருக்காரு, ஆஹ் சுக்கிரன் இருக்காரு, இந்த மாதிரி சந்திரன் இருக்காரு. அந்த ராசி கட்டத்திலேயே வந்து எல்லா மேஜர் கிரகம்லாம் ஒன்னா இருக்கு அப்படின்னா கிரக யுத்தம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். சோ சனி மேஜரா சேர்ந்துருந்தா மறதி ஏற்படும், முக்கியமா மறதி ஏற்படும், அடிக்கடி மறந்துடுவாங்க. இப்ப இங்க வச்ச பொருள் வந்து எங்க எங்கன்னு ஃபுல்லா தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆபீஸ் போற நேரத்துக்கு கீ கார் கீயே தேடிட்டு இருப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் தருவாரு. சனி பகவானை வந்து அவரை நீங்க கரெக்டா வழிபட்டா உங்களுக்கு கண்டிப்பா வந்து பெஸ்டான பலனை தான் கொடுப்பாங்க. ஓகேவா? சனி உங்களுக்கு சனி திசை நடக்க சொல்லும், சனி புத்தி நடக்க சொல்லும். நம்ம எதனா தவறு செஞ்சாதான் நமக்கு தவறு கிடைக்கும், தவறான பலன்களை நமக்கு கிடைக்கும். சோ சனி பகவான் கரெக்டா நீங்க வழிபாட்டு பண்ணாலும் அவர் வந்து சனீஸ்வரர் நல்ல பலனை தான் நமக்கு தருவாரு. சனி சொன்னோன்னே எல்லாரும் வந்து பயந்துட வேண்டாம், அவர் வந்து ரொம்ப நல்லவர்தான், நியாயமா நடக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. சோ கிரகயுத்தத்துல வந்து சனி சேர்ந்து சனி பகவான் வந்து சேர்ந்திருக்காரு, ஒரு டிகிரில சேர்ந்திருக்காருன்னா அவர் சின்ன சின்ன கஷ்டத்தை கொடுப்பாரு தான். வேலையில சில பிரச்சனை வரும், வேலை மாற்றுறதோ அமையத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஒரு வேலையில வந்து ஒன்னா இருக்கவே முடியாது அவரால. ஆனா இந்த பில்டிங் கட்டுற வேலை எல்லாம் அமையறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கும். நீங்க சனி பகவான் ஒழுங்கா வழிபாட்டு பண்ணிட்டே வந்தாலும், ஏன்னா செவ்வாய் பிளஸ் சனி, இதுல நீங்க வந்து ஆஹ் கிரக யுத்தத்துல இருந்தா உங்களுக்கு வீடு வாங்க, பழைய வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும் கண்டிப்பா. அதை நம்ம வந்து இல்ல நம்ம புது வீடு தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்காம, ஏன்னா சனி சேர்ந்தாலே உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் தான் முக்கியமா. சோ இந்த மாதிரி இப்போ வந்து மேரேஜும் அப்படிதான். மேரேஜ் வந்து ஆஹ் இப்போ ஒரு லே ஒரு கேர்ளே வந்து ஆஹ் ஹஸ்பண்டும் இறந்துருப்பாங்க, அதனால சூழ்நிலை இருபத்தி ரெண்டு வயசா இருக்கும். அதுக்காக நம்ம ரீமேரேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை கிடையாது. ஸோ அவங்களுக்கு லைஃப் வந்து ஒரு எயிட் இயர்ஸ் வச்சுங்களேன், அந்த அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்குல்ல. அதனால வந்து சனி பகவான் வந்து நல்லதுதான். இப்ப கிரக யுத்தம் இருந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் எடுத்தா ரொம்ப நல்லதுதான். செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கலாம், ஆஹ் நீங்க வந்து இண்டஸ்ட்ரீஸ் வைக்கலாம், அயன் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வைக்கலாம். சனி வந்து கிரக யுத்தத்துல இருக்கு, அதனால பயப்பட தேவையில்ல, எல்லாம் நல்ல பிளஸ் எல்லாம் நிறைய வரும். ஆனா வழிபாடு நம்ம முறையை வந்து கரெக்டா பண்ணணும். சனி பகவான் வந்து சனிக்கிழமை சனி ஓரையில வந்து நீங்க என்ன பண்ணணும், சனி பகவான் வழிபாடு பண்ணுங்க. நல்லா வந்து வாசனை திர திரவம்லாம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. கருப்பு துணி வந்து நவகிரகத்துக்கு சாத்துங்க, சனி பகவானை சாத்துங்க. எள்ளு சாதம் அந்த மாதிரி வந்து காக்காக்கு வைக்கிறது, காக்காக்கு வச்சா ரொம்ப நல்லது. உங்க ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா ரொம்ப நல்லா இருக்கும். பணம் நிறைய வரும், பணம் கண்டிப்பா நிறைய வரும். உங்க பூர்வீக வந்து தாத்தா பாட்டி இறந்தவங்க இருப்பாங்களா, அவங்களோட சொத்து வந்து எப்படியோ வரும். ஆனா வந்து எப்படியோ கண்டிப்பா வரதுக்கான நிறைய சான்ஸ் இருக்கும். நீங்க தான் எதிர்பார்த்திருக்க முடியாது. ஒரு ஷேர் மார்க்கெட் போட்டிருப்பீங்க பணத்தை, ஆனா அந்த மூலியமா உங்களுக்கு பணம் நிறைய வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ சனின்றது நல்லவர் தான்.
திதியை பத்தி பார்க்கலாம். திதி என்ன என்னமா?
திதினா வான்வெளியில வந்து சந்திரன் சென்றிருக்கும் தூரத்துக்கும் சூரியன் சென்றிருக்கும் தூரத்துக்கும் அதை இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, அதை தான் நம்ம வந்து திதின்னு சொல்லுவோம்.
திதி வந்து நம்ம டெய்லியும் கேலண்டர்லயே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு திதி வரும்.
ஆஹ் இந்த திதிக்கு நாட்கள் இருக்காமா? ஒரு ஒரு நாள் இருக்கா?
ஆஹ் திதி வந்து நாட்கள் வந்து முப்பது திதின்னு சொல்லுவாங்க. அதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. வளர்பிறை திதி, தேய்பிறை திதியா பிரிச்சிருக்காங்க. வளர்பிறையில பதினஞ்சு நாள், தேய்பிறையில பதினஞ்சு நாள் வரும். இப்ப திதியில வந்து முப்பது திதி வருது. முப்பது திதியில வந்து அது வந்து பன்னெண்டு பாகை நம்ம கொடுத்துருக்காங்க. மொத்த திதி வந்து முன்னூத்தி அறுபது, ஒரு திதிக்கு வந்து பன்னெண்டு பாகை கொடுத்துருக்காங்க. சோ ஒரு நாள் ஒரு கேலண்டர்ல நீங்க ஒரு டேஸ் பார்த்தா ஆஹ் பிரதமைன்னு ஆரம்பிக்குது வச்சுங்களேன். அடுத்தது லைனா ஒரு ஒரு திதியா வந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து நீங்க டெய்லியும் ஒரு ஒரு திதியா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். திதியை வந்து நாலுன்னு தான் நம்ம குறிப்பிடுறோம். பதினஞ்சு நாள் முடிஞ்ச உடனே அமாவாசையோ இல்ல பௌர்ணமியோ திரு வரும். திருப்பி பதினஞ்சு நாள் வரும். சோ இதுல வந்து சுக்ல பட்சம் சொல்லுவாங்க, கிருஷ்ண பட்சம் சொல்லுவாங்க. சுக்ல பட்சம்ன்றது வந்து பௌர்ணமி, அதை வளர்ப்பிறையை குறிக்கிறது. கிருஷ்ண பட்சம்ன்றது தேய்பிறையை திதிகளை குறிக்கிறது.
அம்மா, இந்த திதியில பிரதமை திதி அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
மேம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பிரதமையில வந்து ரெண்டு வரும். சுக்லபட்சம், கிருஷ்ணபட்ச தி திதின்னு வரும் பிரதமையில. நம்ம இன்னைக்கு வந்து சுக்லபட்ச திதியை மட்டும் பார்ப்போம், பதினஞ்சு திதியை மட்டும் பார்ப்போம். இந்த சுக்லபட்ச பிரதமை திதியில வந்து அவங்க குணாதிசைகள் எப்படி இருக்கும்னா, அந்த ஜாதகர் வந்து ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க, செல்வந்தரா இருப்பாங்க. நல்ல இது எப்பவுமே வந்து உயர்ந்த திதி தான் சொல்லுவாங்க பிரதமைய. நிறைய பணம் சேர்க்கணும், அந்த உழைப்பு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பா வந்து லைஃப்ல வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த திதியில பிறந்தவங்க லைஃப்ல கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. மத்தவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த பிரதமை திதியில என்னென்ன ஒர்க் பண்ணலாமா?
ஆஹ் பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து இந்த வெப்பன்ஸ் சம்பந்தமான வேலை வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப வெப்பன்ஸ்னா என்ன? மிலிட்ரி, மிலிட்ரியில ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆஹ் மற்ற எல்லாருமே வந்து பிரதமை திதியில வந்து ஒரு கத்தி வந்து சாணா பிடிக்கிறது, ஆயுதத்தை பேஸ் பண்ணி என்னென்ன செய்யறோமோ அந்த மாதிரி வேலையை வந்து எல்லாருமே செய்யலாம். ஸோ வீட்டுல வந்து எல்லாத்தையும் ஷார்ப்பான திங்ஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி கிளீன் பண்ணி அந்த மாதிரி விற்கிறது. ஸோ இது பெஸ்டான பலனை தான் தரும்.
துதியை திதியை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆஹ் இன்னைக்கு வந்து சுக்ல துதியை திதியை பத்தி பார்ப்போம். அப்படின்னா சுக்லன்னா வளர்ப்பிறை. இதுல வந்து இது எல்லாத்துக்கும் பெஸ்டா அமையுமான்னு பார்த்தா அப்படி அமையாது. ஓகேவா? இதுல வந்து எப்பயுமே வந்து அடுத்தவங்க வந்து எப்படி பணம் சேர்க்கறது அந்த மாதிரி யோசனையிலேயே தான் இருப்பாங்க. பணம் சேர்க்கறது, சீக்கிரமா சேர்க்கறது அந்த மாதிரில இருப்பாங்க. இவங்க வந்து ரொம்ப காம வறட்சி அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இது திருமணத்துக்கான திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்பும் இதுல இருக்குது. இந்த திதியில பண்ணலாம். துதியை திதி வந்து சுக்ல துதியை திதியில வந்து அவங்க எப்பயுமே வந்து பணத்தை ஈ நிறைய வந்து நிறைய சேர்க்கறதுலயே தான் இருப்பாங்க. ஸோ ஆஹ் இவங்க வந்து அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஜுவல்லரி வந்து நிறைய வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த இந்த திதியில நீங்க செய்யலாம். எல்லாருமே இந்த திதியில வந்து ஜுவல்லரி வாங்கலாம், நல்லா இருக்கும். ஸோ இந்த திதியில வந்து இந்த பிறந்தவங்க வந்து நிறைய பொருள் ஆசை உடையவங்க தான். மிலிட்ரியை சேர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. ஏன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் மிலிட்ரி சம்பந்தமான ஆயுதங்கள் அதெல்லாம் சுத்தம் செய்யறது, ஷார்ப் பண்றது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து துதியிலே வருது.
திருதியை பத்தி ஒரு விளக்கம் கொடுக்குறீங்களாமா?
திருதியில வந்து சுக்ல திருதியை திதியில பிறந்தவங்க வந்து அவங்களுக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்கும். மியூசிக்கு, டான்ஸு அந்த மாதிரி தான் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் நல்லா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நேச்சர் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ திரு திருதியில பிறந்தவங்க வந்து அதுல வந்து திருன்றதுனாலே ஒரு நல்லதுதான் வருது திருதியை. ஸோ இது வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, நல்ல வேலை, நல்ல குணம், இது எல்லாமே வந்து திருதியில அமையும். திருதியில வந்து செய்யக்கூடிய காரியம் வந்து நீங்க ஜுவல்லரி ஷாப்ல வந்து லோன் கட்டுறது, ஜுவல்ஸ் ஜுவல்ஸ் வாங்கலாம். இந்த இதெல்லாம் நல்ல பலனே தரும் உங்களுக்கு.
சுக்ல சதுர்த்தி அப்படின்னா என்னதாம்மா?
சுக்ல சதுர்த்தி வந்தது நாலாவது திதியா வருது. சுக்ல சதுர்த்தி அன்னைக்கு வந்து பிறந்தவங்க வந்து குணம் எப்படி இருக்கும்னா, நான் வந்து பொதுவான குணம் சொல்றேன். பொதுவான குணம் வந்து அவங்க எப்பவுமே வந்து ஒரு கோபமான நிலையில தான் இருப்பாங்க. சுக்ல சதுர்த்தியில பிறந்தவங்க வந்து போர், அதாவது மத்தவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. மத்தவங்களை கண்டிப்பா வந்து போராடி வின் பண்ணிடுவாங்க. அவங்க கிட்ட இருக்க பொருளையும் வந்து ஈஸியா வந்து வாங்கிடுவாங்க. இப்ப ஒரு கடன் கொடுக்குறாங்கன்னா அதை திருப்பி கடனை வந்து கண்டிப்பா வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி திறமைசாலி இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. எப்படி டேலண்டா பேசணும், எந்த இடத்துல டேலண்டா பேசணும், எப்படி வந்து யார்கிட்ட எதை சொன்னா எப்படி வேலை நடக்கும், இந்த மாதிரி வந்து எல்லாம் பிளானிங்க போட்டு செய்யறவங்க எல்லாம் வந்து சுக்ல சதுர்த்தி திதியில பிறந்தவங்க. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் இந்த நான் இப்ப சொல்றது எல்லாமே வந்து ஒரு பொதுப்படையான திதியை பத்தி தான் நம்ம பேசுறோம். ஆனா முக்கியமா வந்து லக்னம், ஒருத்தர் பிறந்த ஜாதகத்துல வந்து லக்னம் எப்படி இருக்கு, லக்னம் புள்ளி எங்க அமைஞ்சிருக்கு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பேஸ் பண்ணி தான் ஒருத்தர் கேரக்டர் அமையும். இப்ப நம்ம பேசுறது எல்லாமே வந்து பொதுவான விஷயம். இந்த திதியில பிறந்தவங்க இப்படி இருப்பாங்க ஜென்ரலா.